நாம் எல்லாரும் பாவிகளாக இருந்தோம். என்னவாக இருந்தோம்? ஓகேயா? அப்படிதான் இருந்தோம். ஓகே, சரி. பாவிகளாக இருந்த நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. என்ன செய்யப்பட்டது? இந்த சுவிசேஷத்தை நாம விசுவாசித்தோம். ஓகே, சரிதானா? நான் சொல்றது ரைட் தானா? பாவிகளாக இருந்தோம், அப்புறம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அதை என்ன செய்தோம்? இப்ப தேர்ட் லெவல் என்னது? விசுவாசிச்சோம். விசுவாசிச்சோம். சரியா? விசுவாசித்ததுனால கிருபையை பெற்றுக்கொண்டோம். எதை பெற்றுக்கொண்டோம்? அப்படிதான் வசனம் சொல்லுது. விசுவாசத்தை கொண்டு கிருபையினால என்ன செய்யப்பட்டீர்கள்? ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்ப விசுவாசிச்சதுனால எதை பெற்றுக்கொண்டோம்? ஆக்சுவலா என்னன்னா, உங்களுக்கு புரியுறதுக்காக தான் இப்படி சொல்றேன். இங்க கிருபை இல்ல, கிருபை பாவத்துக்கு முன்னாடியே இருக்கு. பாவிகள் எல்லாரும் மேலேயும் தேவன் எப்படி தான் இருக்கிறாரு? அப்ப முதல்ல கிருபை உள்ளவரா இருக்கிறாரு. நாம எப்படி உள்ளவரா இருந்தோம்? பாவிகளா இருந்தோம். பாவிகளா இருந்த நமக்கு என்ன அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷத்தை என்ன செய்தோம்? இந்த விசுவாசிச்சதுனால என்ன கிடைக்குது? ஆக்சுவலா விசுவாசிச்சதுனால கிருபை கிடைக்கல, கிருபை ஏற்கனவே இருக்கு. அந்த கிருபையின் ஆசீர்வாதம் நடைமுறைக்கு வருது. உங்களுக்கு விளங்குதா? கிருபையின் ஆசீர்வாதம் ஏற்கனவே எப்படி தான் தேவன் எல்லாமே எப்படி தான் இருக்கிறாரு? கிருபையா தான் இருக்கிறாரு. ஆனா விசுவாசிச்சதுனால தான் அந்த கிருபையின் ஆசீர்வாதம் எதுக்கு வருது? இப்ப உலகத்தார் விசுவாசிக்காதனால அந்த கிருபையின் ஆசீர்வாதத்தை அவங்க என்ன செய்ய முடியல. இப்ப விளங்குதா? எத்தனை பேருக்கு விளங்குது? விளங்குறவங்க ஆமென். சரி, இப்ப சொல்லுங்க, தேவன் எல்லாமே எப்படி எப்படிப்பட்டவரா இருந்தாரு? நாம எப்படிப்பட்டவர்களா இருந்தோம்? பாவிகளா இருந்த நமக்கு என்ன அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷத்தை என்ன செய்தோம்? விசுவாசத்தினால என்ன ஆசீர்வாதம் கிடைச்சது? எதை பெற்றுக்கொண்டோம்? கிருபையை. கிருபையினால என்ன செய்யப்பட்டோம்? ரட்சிக்கப்பட்டோம். Very good. கிருபையினால என்ன செய்யப்பட்டோம்? ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் வருகிறது. இந்த பாவம் என்ன செய்யும்? இதுதான் கேள்வி. இதுதான் கேள்வி. திரும்ப ஒரு தடவை, ஏன்னா இது ரொம்ப முக்கியம், மறந்துடவே மறந்துடாதீங்க. வரிசையை திருப்பி சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா? தேவன் எப்படிப்பட்டவரா இருந்தார் எல்லார் மேலேயும்? வெல் டன், வெல் டன். உங்களுக்கு விளங்குது. Very good. நம்ம எப்படிப்பட்டவர்களா இருந்தோம்? Very good, very good. இப்போ நமக்கு என்ன அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷம். அதை என்ன செய்தோம்? விசுவாசிச்சோம். விசுவாசிச்சதுனால என்ன கிடைச்சிச்சு உங்களுக்கு? விசுவாசிச்சதுனால கிருபை என்ன என்ன கிடைச்சிச்சு சொல்லுங்க? விசுவாசத்தினால என்ன கிடைச்சிச்சு? ஏதாவது கிரியை செய்தா பெற்றுக்கொண்டீங்க? ஏதாவது கொடுத்தா பெற்றுக்கொண்டீங்க? இதனால தான் உங்களுக்கு கிருபை கிடைச்சிச்சு. விசுவாசித்ததுனால என்ன கிடைச்சிச்சு? கிருபை கிடைச்சிச்சு இல்லையா? கிருபையினால என்ன செய்யப்பட்டீங்க? ரட்சிக்கப்பட்ட பிறகு இப்ப பாவம் வருது. இந்த பாவம் என்ன செய்யும்? மன்னிக்கப்படுமா? இப்ப பாவம் பண்ணிட்டே இருக்கலாங்கிறீங்க. சொல்லுங்க. நீதிமான்களுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். அதாவது நான் கேட்கறது, இந்த பாவம் என்ன செய்யும் சொல்லுங்க. எப்படி நான் தீர்க்கப்படுவோமா? சரி, நான் அதுக்கு விளக்க சொல்றேன். ஓகே, சரி, நல்லா கவனிங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் வருது பாருங்க. இந்த பாவம் நாம கடந்து வந்தோம்ல, இந்த இந்த பாதை என்ன பாதை? தேவன் எப்படிப்பட்டவரா இருந்தாரு? நாம எப்படிப்பட்டவர்களா இருந்தோம்? அதுக்கடுத்து என்ன அறிவிக்கப்பட்டது? அதை என்ன செய்தோம்? விசுவாசத்தினால என்ன கிடைச்சிச்சு? கிருபை. கிருபையினால என்ன செய்யப்பட்டோம்? ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் இந்த பாவம் வருது. சோ இந்த வரிசையில தான் எதுலயோ அது என்ன செய்யும்? கை வைக்கும். இப்ப ஒரு திறத்தார் என்ன சொல்றாங்கன்னா, நீ ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செய்தால் எதை இழந்து விடுவாய்? கிருபையில எதை இழந்துடுவ? ரட்சிப்பை என்ன செய்து விடுவாய்? நீ எங்க போக மாட்ட? பரலோகம் போக மாட்ட அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாம் விளக்கம் இருக்கா சொல்றேன். சரியா? பரலோகம் இதை ஒரு திறத்தார் இப்படி சொல்றாங்க. நீ பாவம் பண்ண பண்ணதுனால நீ எங்க போக மாட்ட? பரலோகம் போக மாட்ட அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா தவறா? இப்ப போயிடலாங்கிறீங்களா? ஆமாவா? சரி, கவனிங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செய்கிற பாவம் இருக்கு பாருங்க. உடனே ரட்சிப்பெல்லாம் போயிடாது. உடனே அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் சொல்றது உடனே ரட்சிப்பு என்ன செய்யாது? போயிடாது. உடனே எல்லாம் ரட்சிப்பு என்ன செஞ்சிடாது? போயிடாது. ஆனா என்ன சொல்லிடுறாங்கன்னா, உடனே என்ன செஞ்சிடும், அவ்வளவுதான் அப்படின்னா. ஒரு ஒரு ஊழியர்கள் கூடுகையில நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ ஒரு அது வந்து எப்படின்னா, ஏன்னா என்னை அடிக்கடி இந்த ஊழியர்கள் அதிகமாக கூப்பிடுறது கேள்வி கேட்க வச்சு உட்காந்து கேள்வி கேட்கறது. இது என்ன, அது என்ன, இது என்ன, கொஸ்டின் ஆன்சர்ஸ் நிறைய பயன்படுத்துவாங்க. அந்த கேள்வி எல்லாம் எழுதி கொடுப்பாங்க, பதில் சொல்லணும். அப்போ ஒருத்தர் அந்த கிருபை குறித்து கேட்கிறார். அப்ப நான் கேட்கிறேன், பாஸ்டர் உங்க சபையில ஒரு விசுவாசி பாஸ்டர், சரி, ரொம்ப அருமையான விசுவாசி பாஸ்டர், சரி, கர்த்தருக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன், கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்தாலும் பரிசுத்தமா இருந்தாலும், இப்ப கர்த்தருடைய வருகையின் போது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டார். இப்ப எங்க பாஸ்டர் போவாரு? அவன் நேரா நரகத்துக்கு தான் போகணும், அது அவன் தலைவிதி.
என்னவா அது அவன்? ஏன்னா இத்தனை வருஷம் பரிசுத்தமா இருந்தான், வருகையின் போது என்ன போயிட்டான்? போக மாட்டான்ல, அது அவனுடைய தலைவிதி. ஏன்னா இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தளபதி போயிட்டாரு அப்படின்னு இப்ப நான் கொஸ்டின் திருப்புறேன். அவருக்கு நேரா திருப்பணும். அவர் ஊழியக்காரர்ல, அதை கொஞ்சம் நம்ம கவனமா ட்ரீட் பண்ணணும் இல்லையா? என்ன இருந்தாலும் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இல்லையா? அதனால நான் இப்படி கொஞ்சம் கேட்கிறேன். பாஸ்டர், நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உங்ககிட்ட ஏதோ ஒரு குற்றம் இருக்குன்னு வச்சுக்கோங்க பாஸ்டர், விசுவாசிகள் மேல கோவப்படுறீங்க, ஏதோ ஒன்று இருக்கு. ஆனா வருகைக்கு முன்னாடி கொஞ்சம் மனம் திரும்பிட்டீங்க, என்ன ஆவீங்க பாஸ்டர்? அது என்னுடைய லக்கு, நான் பரலோகம் போயிருவேன். எப்படியா? உண்மை உண்மை நடந்த சம்பவம். லக்க நம்பிலாம் நம்ம ஆண்டவர் பின்னாடி ஓடல. விளங்குதா உங்களுக்கு? எதை நம்பி ஓடல? லக்க நம்பிலாம் ஓடல. இப்போ ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, நீ ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செஞ்சதுனால எதை எதை இழந்துட்ட? ரட்சிப்பை இழந்துருவேன்னு சொல்றாங்க. சார் ராங். உடனே எல்லாம் ரட்சிப்பை நீங்க என்ன செய்ய போறது இல்ல, இழக்க போறது இல்ல. ஏன்னா ரட்சிப்பு என்பது வாடாத கிரீடம். ஆண்டவர் கொடுக்கிறவர் தான், அதை என்ன செய்கிறவர் அல்ல, எடுக்கிறவர் அல்ல. சரியா? இப்போ நல்லா கவனிங்க, ரட்சிப்பு, இந்த பாவம் ரட்சிப்பிலே கை வைக்கிறது இல்ல. ரட்சிப்பில் என்ன செய்யறது கிடையாது. சரி, கை வைக்கிறது. இதோ இதை ஒரு சிலர் ரட்சிப்பில் கை வைக்கணும்னு சொல்றாங்க, அது தவறு. சரி, ரட்சிப்பில் கை வைக்கல. இந்த ரட்சிப்பை எதனால பெற்றுக்கொண்டோம்? வெரி குட், சொல்லுங்க, எதனால பெற்றுக்கொண்டோம்? கிருபையினால். எதனால பெற்றுக்கொண்டோம்? இப்ப இன்னொரு தரத்தார் என்ன சொல்றாங்க, இந்த பாவம் ரட்சிப்புல கை வைக்கல, கிருபையிலையும் கை வைக்கல. உண்மைதான், கிருபையில கை வைக்காது. எதுல கை வைக்காது? தேவன் மேல வச்சிருக்கிற கிருபை மாற போறது கிடையாது. அவங்க சொல்றது சரிதான். இதான் கிருபையின் உபதேசம்னு சொல்றாங்க. கிரேஸ் டீச்சிங், கிரேஸ் பிரீச்சிங் சொல்றாங்கல்ல. இந்த கிருபையில கை வைக்காது, அது மாற்றம் கிடையாது. நீங்க உடனே ஒரு பாவம் செஞ்ச உடனே ஆண்டவர் உங்களை ஒண்ணும் விரட்டி விட போறது கிடையாது. நீங்க உங்க பிள்ளை ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சுன்னு வச்சுக்க, ஓடி நீங்க இருந்து வர பக்கம் என் வீட்டுக்கு வராத, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஓடி அப்படின்னு விரட்டி விடுங்க. ஆ, ஒரு குற்றம் செஞ்ச உடனே ஆண்டவர் மேல வச்சிருக்கிற கிருபை என்ன செய்யாது? மாறாது, மாறாது. ஆனா நல்லா கவனிங்க, பாவம் ரட்சிப்பில கை வைக்காது. ரட்சிப்பை எதனால பெற்றுக்கொண்டோம்? கிருபையிலையும் கை வைக்காது. இந்த கிருபை எப்படி பெற்றுக்கொண்டோம்? அந்த விசுவாசத்துல கை வைக்கும். எங்க கை வைக்கும்? பாவம் விசுவாசத்துல கை வைக்கும். ஒரு மனுஷன் பாவத்திலே உழல ஆரம்பிக்கிற போது அது அவனுடைய விசுவாசத்தை கரைய பண்ண ஆரம்பிக்கும். எதை கரைய பண்ண ஆரம்பிக்குது? விசுவாசத்துல தான் கை வைக்கும். ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ரெண்டு பத்தொன்பது வாசிங்க பார்க்கலாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ரெண்டு பத்தொன்பது பதினொன்னு பதினொன்னு. ஆகையால் அஹ், அது அப்படியே இருக்கட்டும் சிஸ்டர், வச்சுக்கோங்க. ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு பத்தொன்பது வாசிங்க. ஒன்னு தீமோத்தேயு பக்கம் சொல்லுங்க சிஸ்டர். டூ எயிட்டி சிக்ஸ், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எண்பத்தி ஆறு. ஆ. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய, சொல்லுங்க சொல்லுங்க, எதையா சேதப்படுத்துறாங்க? எந்த கப்பலை சேதப்படுத்துறாங்க? விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். விசுவாச கப்பலுக்குள்ள நீங்க ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்து நிற்கலாம். உங்களை சுற்றிலும் ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருக்கலாம். நீங்க இப்ப பாவம் செய்கிற போது இந்த பாவம் ரட்சிப்பின் பாத்திரத்தில் கை வைக்காது, உங்களை சுற்றி இருக்கிற ஆசீர்வாதத்தில் கை வைக்காது. ஆனா நீங்க நின்று கொண்டிருக்கிற கப்பலையே சேதப்படுத்தும். எதை சேதப்படுத்துது? விளங்குதா உங்களுக்கு? பாவம் ரூட்ல கை வைக்குது. நல்லா கவனிங்க, திருப்பி சொல்லுங்க, தேவன் எப்படி இருந்தாரு? எல்லாரும் மேலையும் சத்தமா சொல்லுங்க. Well done. நாம எப்படி இருந்தோம்? பாவிகளா இருந்த நமக்கு என்ன அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷத்தை என்ன செய்தோம்? விசுவாசத்தினால என்ன கிடைச்சிச்சு? கிருபையினால தான் எதை பெற்றுக்கொண்டோம்? இப்ப பாவம் விசுவாசத்துல கை வைக்கிறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? விசுவாசம் அடியானா விசுவாசத்தினால தான் எதை பெற்றுக்கொண்டோம்? கிருபை அடியாகும். அதான் பவுலுக்கு பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது சொல்கிறார், புத்தி இல்லா கலாத்தியரே கிருபையிலிருந்து விழுந்தீர்களே. எதிலிருந்து விழுந்தீங்க? அப்ப விசுவாசம் அடியானா கிருபை அடியாகுது. கிருபை அடியானா எது அடியாகும்? ரட்சிப்பு அடியாகும். இப்ப சத்துரு ரட்சிப்புல கை வைக்கல, கிருபையில கை வைக்கல, அடி வேர்ல விசுவாசத்துல கை வைக்கிறான். அதனால பவுல் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், பரிசுத்தத்தை காத்துக்கொண்டேன் சொல்லல. எதை காத்துக்கொண்டேன்? பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பரிசுத்த குலைச்சல் எதற்கு விரோதமாக போராடுகிறது? சத்தமா சொல்லுங்க, உங்களுக்கு விளங்குதா உங்களுக்கு? அதனால இயேசு சொல்லும்போது சொன்னார், மனுஷகுமாரன் வரும் நாட்களில் வெரி குட், சொல்லுங்க, எதை காண்பேனோ? பரிசுத்தத்தை காண்பேனோன்னு சொல்லல. ஏன்னா பரிசுத்த குலைச்சல் எதற்கு விரோதமாக போராடுகிறது?
விளங்குதா உங்களுக்கு? விளங்குதா? சோ ஒரு நாளும் தயவு செய்து பாவத்தோடு விளையாடாதீங்க. அது உங்க அது கேன்சரை விட மோசமானது. உங்களுடைய விசுவாசத்தை மெல்ல மெல்ல கரைய பண்ண ஆரம்பிக்கும். விளங்குதா உங்களுக்கு? சத்துரு எவ்வளவு ட்ரிக்கா வேலை பார்க்கறாங்க. ஆண்டவர் ரட்சிப்பை கொடுத்துட்டாரு, இவன்ட்ட இருந்து ரட்சிப்பை டைரக்டா நம்மளால என்ன செய்ய முடியாது, பிடுங்க முடியாது. சரி, இவன் மேல தேவன் வச்சிருக்கிற நேசத்தையும் நம்மளால அவர்ட்ட போய் இவன்ட்டே வாழ முடியல, அவர்ட்ட என்ன செய்ய முடியாது. போ, நம்மட்டே அவன் வர முடியல, நம்ம கையில இருக்கிறதே வாங்க முடியலனா, பறிக்க முடியலனா, அவர்ட்ட போய் நம்மள குறித்த எண்ணத்தை அவர்ட்ட போய் என்ன செய்ய முடியாது, மாற்றவே. தேவன் இவன் மேல வச்சிருக்கிற கிருபையை நம்மால், அன்பை இவனால், அன்பை பேரன்பை நம்மால் என்ன செய்ய முடியாது, மாற்றிவிட. ஆனால் இவன் தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை கரைய பண்ண முடியும். ஒரு நாளும் பாவத்தோட விளையாடாதீங்க, ரொம்ப மோசமானது. எந்த செகண்ட்ல உங்களை மறுதலிக்க வைக்கும்னு தெரியாது. நீங்க நினைக்கலாம், பிரதர் அப்படி எல்லாமா பிரதர் நான் இயேசுவை விட்டு விலகிறேன், நான் விசுவாசத்தை விட்டு விலகிறேன். ஆ? சேவல் ரெண்டு தரம் கூவுகிறதுக்குள்ள உங்களை மூன்று தரம் மறுதலிக்க வைக்க அவனால முடியும். எத்தனை தடவை? சேவல் ரெண்டு தடவை கூவுறதுக்கு எவ்வளவு நேரம் தெரியுமா? அதிகபட்சம் தேர்ட்டி செகண்ட்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ், முப்பது வினாடியில இருந்து அறுபது வினாடிக்குள்ள அடுத்து கூவிடும். நீங்க நாலு மணிக்கு எழுந்து பாத்தீங்களா? எங்கேயாவது கிராமங்கள்ல எங்கேயாவது போனீங்கன்னா பாருங்க, நாலு மணிக்கு அலாரம் வச்சிருக்கீங்க. முதல் தடவை கூவிட்டு ரெண்டாவது தடவை கூவுறதுக்கு எவ்வளவு தடவை, எவ்வளவு நேரம் ஆகும்? தேர்ட்டி செகண்ட்ஸ்ல இருந்து அறுபது செகண்ட்ஸ் ஆகும். ரெண்டு தடவை கூவுறதுக்குள்ள எத்தனை தடவை பேர் மறுதலிச்சானா? ஒரு நாளும் பாவத்தோட விளையா. நீங்க நினைக்கலாம், நான் பாவம் செய்யறேன், நல்லா தானே இருக்கிறேன், நல்லா தான் இருப்பீங்க, அது மாற்றம் கிடையாது. ஆண்டு அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க கப்பலுக்குள்ள ரட்சிப்பின் பாத்திரத்தை என்ன செய்யலாம், கையில வச்சிருக்கலாம். நீங்க போற அந்த விசுவாச கப்பல்ல ஏராளமான ஆசீர்வாதங்களும் என்ன செய்யலாம், இருக்கலாம். இந்த பாவம் ரட்சிப்பின் பாத்திரத்துல கை வைக்காது. உங்க வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்ன செய்யாது, கை வைக்காது. அது எதுல கை வைக்கிறது? விசுவாசம்ங்கிற கப்பல்லையே ஓட்டை போடுது. கப்பலே முழுகும் போது நீங்க ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில வச்சுட்டு உட்கார்ந்தா என்ன, உட்காரல என்ன? ஒண்ணு. ரெண்டாவது கவனிங்க, ரெண்டாவது, நீங்க எந்த குற்றத்தை செய்கிறீர்களோ நிச்சயமாக அந்த குற்றத்தினுடைய விளைவையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். எப்படி? எந்த குற்றத்தை செய்கிறீங்களோ, ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் சொல்றது, அது முன்னாடி இருக்கிற காலங்களை கத்தர் கொண்டு கொள்கிறது இல்ல, பிரச்சனை இல்ல. ரட்சிக்கப்பட்ட பிறகு நீங்கள் என்ன பாவம் செய்கிறீர்களோ நிச்சயமாய் அதன் விளைவை அனுபவிப்பீர்கள். நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன், ஒரு சீரியஸாவே சொல்றேன், சரியா? பிறன் மனைவியோட சேருகிறவன் வாதையையும் லச்சையையும் அடைவான். என்னவா? நீங்க அதை பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க. பிறன் மனைவியோட சேருகிறவன் நைய நொறுக்கப்படுவான். என்னவா? நைய. நீங்க நீதிமானா இருக்கலாம், கர்த்தர் மேல விசுவாசம் வைத்தவர்களாக இருக்கலாம், நான் இல்லைன்னு எல்லாம் சொல்லல. ஆனால் நீங்கள் செய்கிற குற்றத்தின் விளைவுகளை கண்டிப்பா அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதான் வேதம் சொல்லுது, நீதிமானுக்கு பூமியிலேயே கண்டிப்பா அனுபவிக்க வேண்டியிருக்கும். இது நான் ஒண்ணுக்கு தான் சொல்றேன், அத்தனை குற்றங்களுக்கும் இதை போல தண்டனை இருக்கிறது. இது ஆண்டவர் வந்து கொடுக்கிறது இல்ல, இது பாவத்தினுடைய விளைவு, பாவத்தினுடைய தன்மை. அதை செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன செய்யும், அதனுடைய விளைச்சலை காட்டும். ஆண்டவர் வந்து உடனே வந்து இப்படி செஞ்சுட்டு இல்ல, உன் வாழ்க்கை இப்படி பண்ற அப்படிலாம் அவர் சொல்றதே கிடையாது. அவருடைய நேசம் பாவம் பெருகிற இடத்துல கிருபை என்ன செய்யும், பெருகத்தான் செய்யும். ஆண்டவர் உங்க மேல அன்பா தான் இருப்பார். ஆனா நீங்க செய்ததன் விளைவை நீங்க கண்டிப்பா சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்க ஆண்டவர்ட்ட போய் வேணா ஒப்புரவாகி இருக்கலாம், மனம் திரும்பி இருக்கலாம், நீங்க தேவனிடத்துல ஒப்புரவாகி நல்லா கூட ஆயிருக்கலாம், ஆ, ஒரு வருஷம் ஆயிருக்கும், ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், ஆனால் கண்டிப்பா அதன் விளைச்சலை அறுக்க வேண்டியிருக்கும். நான் கேட்கிறேன், இவ்வளவு விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்ற நாம ஏன் அதையும் வைத்துக் கொண்டு ஏன் நம்ம ஏன் அவ்வளவு நைய நொறுக்கப்படணும், நம்ம ஏன் உபத்திரவப்படுத்தப்படணும்? அதான் உங்களுக்கு. சோ சரி, சோ ஒரு நாளும் பாவத்தோட என்ன செய்யாதீங்க. ஒருவேளை ஏதாவது சில மீறுதல் வருதுன்னா உடனடியா ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஒப்புரவாகி கழுவி விட்டு விடுங்க. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் பாவத்தை என்னால ஜெயிக்கவே முடியல பிரதர், இந்த புருடாலாம் விடப்படாது. உண்மையை தான் சொல்றேன். சத்துருவுக்கு உங்க கையை பிடிச்சு கொண்டு போய் பாவம் செய்ய வைக்கிற அதிகாரம்லாம் கிடையாது.
என்ன செய்வான் தெரியுமா? உங்க சிந்தையில அந்த அந்த காரியத்தை உள்ள மட்டும் என்ன செய்வான்? போடுவான். இந்த சிந்தையை வாங்கி அதை மிக்சியில போட்டு அரைக்கிற மாதிரி அரைக்கிறதுக்கும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அல்லது இந்த சிந்தையை உடனடியாக அப்பவே அப்புறப்படுத்தவும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார் இல்லையா, பூமியிலே மனுஷருடைய அக்கிரமம் பெருகினது அப்படின்னு சொல்லும்போது சொன்னார், அவனுடைய நினைவுகளின் தோற்றம் எல்லாம். இவன் ஏன் இவ்வளவு அக்கிரமம் பண்ணார்னா பிரச்சனை எங்க இருந்துச்சு அவனுடைய விளங்குதா உங்களுக்கு? சோ நம்முடைய சிந்தையை காத்துக்கொள்ள பழகணும். சிந்தையில நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளணும். தவறான எண்ணங்கள் உள்ள வராதுன்னு நான் சொல்ல வரல, உள்ள வரும், உள்ள வரும். ஆனாலும் ஆனாலும் உடனே அதை வெளியே எடுத்து போட்டுட்டு அடுத்த காரியத்துல நீங்க தான் கவனத்தை என்ன செய்யணும், செலுத்தணும். உங்களை கையை பிடிச்சலாம் கொண்டு போய் சாத்தான் பாவம் செய்ய வைக்கவே. நான் ஒரு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு தீர்மானம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். எடுத்துருவீங்கன்னு நம்புறேன். சரியா? ஒரு மாதிரி பார்க்குறீங்க. சரி, சீரியல் பார்க்கலாம் தீர்மானம் எடுத்தீங்க. பதினோரு மணிக்கு சீரியல், பத்து மணி வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. பத்து மணிக்கு தான் மெல்ல ஆரம்பிக்கும். உள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்கும். பதினோரு மணிக்கு சீரியல். நேத்து அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரன் கத்தியை எடுத்ததோட நின்னான். எதை குத்துனானா குத்தலையா? சரிதா வரும். இப்போ நீங்க என்ன செய்யலாம்? அவன் குத்துனாலும் சரி, சொல்லுங்க, குத்தலைனாலும் சரி, நான் என்ன பண்ண போறது கிடையாது அப்படின்னு சொல்வதானால் என்ன செய்யலாம்? சொல்லலாம். அப்படி இல்லாம குத்திருப்பானோ அப்பதான் இல்ல, ஒண்ணும் பண்ண வேணாம், அப்படி லேசா திறந்து குத்துறானா இல்லையான்னு பட்டு பார்த்துட்டு முடிவோம். வருதா? இதை இதை இன்னைக்கு பார்க்கலைன்னா இனிமே என்னவே செய்ய முடியாது. அப்படியே எப்படி தோணுனா, அப்படி நான் வந்து உங்களுக்கு சீரியலுக்காக எக்ஸாம்பிள் சொல்றேன், மற்ற பாவத்துக்கு அப்படி சொல்ல முடியாது இல்லையா? நான் அதுக்காக நாகரிகங்கிறது இதை சொல்றேன். இதே மாதிரி நீங்க ஒண்ணு ஒண்ணு எழுதிக்கிறீங்க. இதை விட்டுட்டா வாழ்க்கையே விட்ட மாதிரி தோணும். இது எல்லாமே சத்துரு உங்களுடைய நினைவுல தான் விளையாட முடியும், வேற எங்க என்ன செய்ய முடியாது. இப்ப அதிகாரம் உங்க கையில தான் இருக்கு. சாத்தானா வந்து உங்க கையை பிடிச்சி ரிமோட் எடுத்து அவன்லாம் என்ன செய்யலாம் வைக்கல, ஆன்லாம் பண்ணல. ஆன் பண்ணது யார் தான்? ரிமோட் எடுத்தது யார் தான்? ஆன் பண்ணது யார் தான்? ஃபேனை போட்டு ஏசி போட்டு உட்கார்ந்தது யார் தான்? இதை பண்ணாம இருக்கவும் உங்களால முடியும். பிசிக்கலா நீங்க உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? என்னால இருக்கவே முடியல அப்படிலாம் சொல்லவே முடியாது. என்ன சிந்தனை வந்தாலும் சரி, யோசேப்பு சொன்னார்ல, என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது. இத இத அந்த ஸ்ட்ரீட்ட சொல்லல, அந்த சூழ்நிலையில கூட ஆட்டோமேட்டிக்கா அந்த வார்த்தை வருதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட முறை டெம்ப்டேஷன் வந்த போதெல்லாம், வராம இல்ல, வந்த போதெல்லாம் அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இருதயத்துக்குள்ள சொல்லிக் கொண்டது தெரியுமா? என் தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி? அல்லேலூயா. என்ன சிந்தனை வந்தாலும் சொல்லுங்க, என் ஆண்டவருக்கு விரோதமா நான் ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க, கன்ஃபஸ் பண்ணுங்க. உடனடியாக அந்த தாட் உங்கள் உங்களுடைய சிந்தனையிலிருந்து வெளியே போயிடும்.